வரலட்சுமி நோன்பு எதுக்கு கொண்டாடுறாங்க? கரெக்டா? இது பெண்கள் பண்டிகை, கரெக்டா? அப்படிதான் சொல்றாங்க வரலட்சுமி நோன்பு. அன்னைக்கும் அம்மாவே காலையில் நாலரைக்கு எந்திரிப்பா, அன்னைக்கும் அவளே இட்லிக்கு மாவாட்டுவா, அன்னைக்கும் அவளே இட்லி சுடுவா, அந்த இட்லி அவளே படைப்பா, அந்த இட்லி அவளே முதல்ல சாப்பிட மாட்டா, அப்பா தான் முதல்ல சாப்பிடுவா. அது பேர் வரலட்சுமி பண்டிகைடா.
வரலட்சுமி நோன்பு பண்டிகையை எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்ற மாதிரி இந்த கரு பழனியப்பன் கேக்குறான். அதுக்கு கீழே முதல் வரிசையில உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய பாவாடை நெல்சன் சேவியர், ஆவுடையப்பன், ஆடுகளின் காதலன், ஆடுகளின் புருஷன் அமீர், இவனுங்கெல்லாம் வரலட்சுமி நல்லா இருக்கணும்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணி சிரிக்கிறானுங்க, கை தட்டி சிரிச்சிட்டு இருக்கானுங்க. டேய் பாவாடை, இதே மாதிரி கன்னி மேரி குறித்து கதைய சொன்னா கை தட்டி சிரிப்பியா? அப்புறம் இந்த ஆடு அமீர், டேய் இந்த ஹிஜாப் பத்தி சுன்னத் பண்றதை பத்தி எல்லாம் பேசினா இதே மாதிரி நீ கை தட்டி சிரிப்பியா? இந்த கரு பழனியப்பன் சொல்றா இல்லையா, வரலட்சுமி நோன்பு எதுக்கு கொண்டாடுறாங்க, அந்த பண்டிகையானது பெண்களுக்கான பண்டிகை, ஆனா பெண்கள் தான் அந்த பண்டிகைங்கும் பொழுது பயங்கரமா வேலையை பாக்குறாங்க, அந்த பெண்களை உட்கார வச்சு ஆண்கள் யாராச்சும் சமைச்சு போடுறாங்களா அது இது சொல்லிட்டு சுத்தி வளைச்சி, இல்ல சுத்தி வளைச்செல்லாம் கிடையாது, நேரடியாக ஹிந்து மதத்தை ஹிந்து மத நம்பிக்கையில மட்டும் இவன் தாக்கி பேசுறான் இல்லையா. இப்போ இதே மாதிரியான கேள்விய அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவன் கேட்பானா? ரம்ஜான் பண்டிகை காலகட்டங்கள்ல காலங்காத்தால மூணு மணிக்கு எழுந்து யாரு சமைக்கிறா? கிறிஸ்துவ பண்டிகை காலகட்டங்கள்ல அத்தனை சொந்தக்காரங்க வீட்டுக்கு வரும்பொழுது அவங்களுக்கெல்லாம் சேர்த்து வச்சு சமைக்கிறது யாரு? இதை எல்லாத்தையுமே இந்த கருப்பழனியப்பன் தெளிவுபடுத்துவானா? இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்களுடைய பண்டிகை காலகட்டங்கள்ல வீட்டுல யாரு சமைக்கிறா அப்படின்றத இந்த கருப்பழனியப்பன் சொல்வானா? ஏண்டா டேய், இந்து மத பண்டிகைன்னா ஓடோடி வரிய, அங்க அங்க யாரா கஷ்டப்படுறா? அப்போ இந்து மதத்துல இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான் பெண்களா? அந்த மதத்துல இருக்கக்கூடிய பெண்களை நீங்க பெண்களா பாக்குறது இல்லையா? அவங்க பெண்கள் தானே, அவங்களும் மனுஷங்க தானே, அவங்கள பத்தி ஏன்டா பேச மாட்டேன்றீங்க? ஹிந்து மதத்துல இருக்கிற மாதிரியான சுதந்திரம் மற்ற மதங்கள்ல அந்த பெண்களுக்கு இருக்கா? சொல்லு, இருக்கா? ஆக்சுவலா இந்த கேடுகட்ட நபர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இப்படிப்பட்ட ஒரு ப்ரோக்ராம நடத்துறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? சமீபத்துல கவின் அப்படின்ற ஒரு இளைஞர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார் இல்லையா? அது குறித்து, அந்த ஜாதிய ஆணவ படுகொலை குறித்து பேசுறதுக்காக தான் இந்த கேடு கெட்டவர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்திருக்கானுங்க. ஆனா இந்த திருட்டு திராவிட குள்ளநெறி கூட்டம் இங்க உட்கார்ந்துகிட்டு என்ன பேசுது? ஹிந்து மதங்களை கேலி கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்குது. இப்ப பேசுறா இல்லையா கருப்பழனியப்பன், இவன் ஒரு இஸ்லாமிய பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அதனாலதான் அவன் பெரியப்பாவே இவனை வீட்டை விட்டு வெளியே துரத்தி அடிச்சாரு. எவ்வளவு மோசமான விஷயங்கள் இவன் வீட்டுக்குள்ளேயே நடந்திருக்கு. ஆனா இவன் இங்க வந்து என்னென்னலாம் பேசிட்டு இருக்கான் பாத்தீங்களா? எவ்வளவு அழகா தமிழகத்துல நடக்கக்கூடிய இந்த ஜாதிய படுகொலைக்கு காரணம் ஹிந்து மதம் தான், ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய இந்த ஒரு தீண்டாமை குணம் தான் அப்படின்ற மாதிரி எவ்வளவு அழகா ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறானுங்க பாத்தீங்களா? இப்பவும் கிறிஸ்துவ மதத்திலையும் இஸ்லாமிய மதத்திலையும் ஜாதியம் அப்படின்றது இருக்கு, ரொம்ப கொடூரமாவே இருக்கு. பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் கிறிஸ்தவ மதமா மாறுறதுக்கு அப்புறமா, அவங்க இறந்து போனதுக்கு அப்புறமா, செத்து போனதுக்கு அப்புறமாவும் தீண்டாமை சுவர் அப்படின்றது அங்க இருந்துகிட்டே தான் இருக்கு, இன்னமும் இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்து மதத்துல மட்டும்தான் ஜாதி இருக்கு, ஜாதிய தீண்டாமைகள் இருக்கு, ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது ஜாதியால ஹிந்து மதத்துல மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி அவங்கள மனமாற்றி மதம் மாற்றி கிறிஸ்துவமா இஸ்லாமியர்களா அவங்க மாத்திடுறாங்க. ஆனா அவங்க மதம் மாறி போனதுக்கு அப்புறமாவும் அந்த ஜாதியம் அப்படின்றது அப்படியே தானே இருக்கு, அப்படியே தானே இருக்கு, எதுவும் மாறலையே. இதுல இவனுங்க மாதிரியான ஆட்கள் தொடர்ந்து ஹிந்து மதத்தையே டார்கெட் பண்ணி கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. சர்ச்சுக்குள்ள நடக்கிற விஷயங்களை பத்தி பேச மாட்டானுங்க, மதராசால நடக்கிறத பத்தி எல்லாம் பேச மாட்டானுங்க, அதே சமூகத்தை சேர்ந்தவருக்குள்ள நடக்கக்கூடிய அந்த ஜாதிய படுகொலைகளை குறித்து பேச மாட்டானுங்க. ஆனா இங்க வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியை நடத்தி இதுக்கெல்லாம் காரணம் ஹிந்து மதம் தான், இந்த விவகாரத்துக்கு பின்னாடி இருக்கிறதே சனாதனம் தான் அப்படின்ற மாதிரி பேசுவானுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். The debate அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல்ல யாவரும் கேளீர் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த டிபேட்டினுடைய நெறியாளர் அவரு ஒரு இமேஜை ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுதான் இது. என்னப்பா இவ்வளவு பேர் இருக்காங்க, இவங்க எல்லாருமே சேர்ந்து என்னப்பா பேச போறாங்க? ஓ, தமிழகத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு இல்லையா, தமிழக மக்கள் அவ்வளவு நிலைகள்ல இருக்காங்க இல்லையா, அதை பத்தி எல்லாம் இவங்க பேச போறானுங்களா அப்படின்ற மாதிரி மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே திமுகவின் காலை நக்கி பிழைக்கக்கூடிய கொத்தடிமைகள் தான். இவனுங்களா எந்த காலத்திலயும் திமுகவுக்கு எதிராக பேசவே மாட்டானுங்க. திமுக எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, திமுகக்கு எதிராக இவனுங்கெல்லாம் இந்த கொத்தடிமைகள்லாம் வாயை திறந்து பேசவே மாட்டானுங்க. திமுக அரசின் கீழே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனையை மக்கள் கவனிக்க கூடாது, அந்த பிரச்சனை குறித்து மக்கள் பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அது எப்படியாச்சும் திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக இவனுங்க என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் வேணா பண்ணுவாங்களே ஒழிய அந்த பிரச்சனை குறித்து பேசவே மாட்டானுங்க. அதுதான் அவனுங்களுடைய எஸ்டிடிஏ. ஏன்னா இவங்க இப்படிதான் பலகாலமா இருந்துட்டு வரானுங்க. ஒண்ணு இல்லைங்க, இந்த நிகழ்ச்சிக்கு யாவரும் கேளீர் அப்படின்ற இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கெஸ்டுகளை மட்டும் பாருங்களேன். இவனுங்க யார் யாருன்னு பார்த்தாலே போதும் உங்களுக்கே புரிஞ்சிடும் இவனுங்க என்னத்தை இந்த நிகழ்ச்சியில பேசி கிழிக்க போறானுங்க அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிடும். முதல்ல இருக்கிறது நம்ம யராமீச. கள்ளக்காதல கள்ளக்காதல்னு சொல்லாதீங்க, காதல்ல எங்கெங்க நல்ல காதல் கெட்ட காதல் இருக்கு, காதல்னாலே எல்லாமே நல்ல காதல் தாங்க அப்படின்ற மாதிரி கள்ளக்காதலுக்கு திருமணம் கடந்த உறவுன்னு பெயர் வைத்த நம்ம சுபவீ. அடுத்து ஆடுகளின் காதலன், ஆடுகளின் புருஷன், பிரபல போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கின் பார்ட்னர் ஆடு அமீரு. அடுத்ததாக தன் சொந்த பெரியப்பாவால நடந்த ஜாதிய சண்டையில மன வருத்தத்துல மன கஷ்டத்துல இருக்கக்கூடிய கருப்பழனியப்பன். அப்புறம் தீவிரவாதிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் வெளிப்படையாக ஆதரவு தரக்கூடிய விசிகா வன்னியரசு. அடுத்து இருக்கக்கூடிய ஆளு யாருன்னே தெரியல, அதனால அந்த ஆளை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இருக்கிறது கௌசல்யா. இவங்க காதல் செய்து திருமணம் பண்ண இவருடைய காதல் கணவனை ஜாதிய ஆணவ படுகொலை செஞ்சிட்டாங்க. அப்புறம் இந்த அக்கா ஒரு பெரிய போராளியா உருவானாங்க. அதுக்கப்புறம் தன் காதலனுக்காக, அந்த சங்கருக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லி தீகா குரூப்ல இருந்த ஒருத்தரை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து இருக்கக்கூடிய கேரக்டர் ஆவுடையப்பன். இந்த ஜென்மத்தை பத்தி பேசுறதுக்கு பெருசா ஒண்ணும் இல்ல, அவன் பெருசா ஒன்னுத்தையும் புடுங்கல. அப்புறம் இது எப்பா இது பயங்கரமான ஆளாச்சே. ஃபேக் ஃபேக்ட் செக்கர்னு அழைக்கப்படக்கூடிய திரு ஐயன் கார்த்திகேயன் அவர்கள் எப்படிதான் திமுகவினருடைய மண்டையை கழுவி டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட்னு ஒன்னு ஆரம்பிக்க வச்சு அதுல இவர் இப்போ மிஷின் டைரக்டரா வர இருக்காரு. எப்படிதான் இதெல்லாம் பண்ணாரோ சத்தியமா தெரியல. இவர் எப்போ மிஷின் டைரக்டரா ஆனாரோ அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஏகப்பட்ட காமெடிகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. சும்மா விட்டு இருந்தா கூட யாரும் திமுகவை கழுவி கழுவி ஊத்திருக்க மாட்டாங்க. ஆனா இவர் இவர் பண்ணக்கூடிய ஃபேக்ட் செக்குகளை பார்த்து இன்னமும் இன்னமும் மோசமான முறையில திமுகவை எல்லாரும் கழுவி கழுவி ஊத்திட்டு வராங்க. நெக்ஸ்ட் இவன் இவனை தெரியாதவங்க இங்க யாரும் இருக்க மாட்டீங்க. திமுகவின் காலனிக்கு திமுகவின் கொத்தடிமை இந்த நெல்சன் ஜேவியர் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்புறம் கடைசியா இருக்கக்கூடிய இந்த மூஞ்சியை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. பட் அந்த மூஞ்சியை பார்க்கும்போதே தெரியுது அக்மார் ஊப்பின்னு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஊப்பி ஊடகவாதியா தான் இருப்பாரு. என்ன இவ்வளோ பேர் ஊப்பி கொத்தடிமைகளா இருக்கும் பொழுது இவன் மட்டும் எப்படிங்க இருப்பான்? இவனும் அவங்கள ஒருத்தனா தான் இருப்பான். அப்புறம் இந்த ப்ரோக்ராமினுடைய ஓஸ்ட் தினேஷ் அப்படின்றதுதான் அவருடைய பெயர்னு நினைக்கிறேன். தினேஷ் தான் நினைக்கிறேன். அவரும் ஒரு ஊப்பி ஊடகவாதி தான். இத்தனை பேரை வச்சுக்கிட்டு இவனுங்க எவ்வளவு விஷயங்களை பேசலாம். ஆனா இவனுங்க பேசின விஷயம் என்ன தெரியுமா? வெறும் ஜாதிய ஆணவ படுகொலை மட்டும்தான். சொல்லி வச்ச மாதிரி இவனுங்க எல்லாருமே ஹிந்து மதத்தை மட்டும்தான் டார்கெட் பண்ணி அடிச்சிட்டு இருந்தானுங்க. ஏண்டா ஒரு நிமிஷம், டேய் இத்தனை பேர் இருக்காங்க, எங்கடா எங்க அண்ணனை காணோம்? எங்க அண்ணனை விட்டுட்டு எப்படா நீங்க இப்படிப்பட்ட ஒரு ப்ரோக்ராம நடத்தலாம் சொல்லுங்கடா? எங்க அண்ணன் எங்கடா? எங்க அண்ணனை ஏன்டா இந்த கூட்டத்துல சேர்க்கவே இல்ல? அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்படும். இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவருடைய மனசு எப்படா கஷ்டப்படும்? அது எப்படா நீங்க எங்க திமுக பரோட்டா வச்சு சீப்பு செந்தில இதுல சேர்க்காம விட்டீங்க?
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா? அவ்வளவு ஆத்திரம் கோபம் வருது.
நான் கூட ஃபர்ஸ்ட் பார்க்கும் பொழுது இந்த போஸ்டர்ல தான் சீப்பு செந்தில் இல்ல, அவர் டைரக்டா ப்ரோக்ராம்க்கே வந்துருவாரு, டைரக்டா வந்து சர்ப்ரைஸ் பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது எந்த ஒரு இடத்துலயுமே நம்ம திமுக பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் ஆளே காணோம். அதே மாதிரி இந்த பெரியாரிய மார்க்சிய அம்பேத்கரிய மாணவி சுந்தரவல்லி இருக்காங்க இல்லையா, அவங்களும் காணோம். ஏண்டா ஏய் கௌசல்யாவை கூப்பிட்டுருக்க, அப்படி இருக்கும்பொழுது ஏன்டா சுந்தரவல்லியை கூப்பிடல? பக்கம் என்னடானா சீப்பு செந்தில கூப்பிடல, அந்த பக்கம் என்னடானா சுந்தரவல்லியை கூப்பிடல. அது எப்படா ரெண்டு புரட்சிகரமான போராளிகளை விட்டுட்டு நீங்க இது மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் நடத்துனீங்க? அடுத்த முறை அடுத்த முறை இது மாதிரி ஏதாச்சும் ப்ரோக்ராம் நடத்தும் போது சுந்தரவல்லிய சீப்பு செந்தில இவங்களெல்லாம் நீங்க மிஸ் பண்ணக்கூடாது, ஓகேவா? கண்டிப்பா அவங்களையும் நீங்க கூப்பிடணும். அப்பதானே எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு கண்டென்ட் கிடைக்கும். இந்த ரம்மி விளையாடும் போது பதிமூணு கார்டுல பத்து கார்டு ஜோக்கரா வந்தா எப்படி இருக்கும்? அப்படிதான் இவனுங்களை பார்க்கும்போது இருக்கு. வந்திருக்கூடிய கெஸ்ட்டுகளை எத்தனை பேர் இருக்கானுங்க பாருங்க. இவனுங்க எல்லாருமே ஜோக்கர்ஸ் தான், ஜோக்கர்ஸ் தான். இவனுங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து, இந்த ஜோக்கர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து தமிழகத்தை எப்படி முன்னேற்றணும் அப்படின்றத பத்தி பேச போறானுங்களா? இல்ல இந்தியாவை எப்படி முன்னேற்றணும்னு பத்தி பேச போறானுங்களா? இல்ல தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் தனம் தானே அனுபவிக்கிறாங்க இல்லையா துன்பங்கள் துயரங்கள், இந்த திமுக அரசால அவங்க படக்கூடிய கஷ்டங்கள், அதை பத்தி பேச போறானுங்களா? இல்ல இப்ப சமீபத்துல வைரலான இந்த கிட்னி திருட்டு அதை பத்தி பேச போறானுங்களா? அதுவும் இல்லைன்னா இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சட்ட ஒழுங்கு சந்து சிரிக்குது இல்லையா அது, அதுக்கப்புறம் திமுகவால் உயர்த்தப்பட்ட வரி விலையேற்றம், இதை பத்தி எல்லாம் பேச போறானுங்களா? அதுவும் இல்லைன்னா இப்போ இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல ஈடுபடுறாங்க இல்லையா, இவ்வளவு நாட்களா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த போராட்டங்களை குறித்து பேச போறானுங்களா? இல்ல, அதெல்லாம் கிடையாது. அதை பத்தி எல்லாம் இவனுங்க பேச போறது கிடையாது. தமிழக ஊடகங்களும் தமிழக ஊடகவாதிகளும் என்னைக்குங்க தமிழக மக்கள் படக்கூடிய கஷ்டங்களை எடுத்து பேசியிருக்காங்க? அதுவும் திமுகவால மக்கள் படக்கூடிய கஷ்டங்களை குறித்து என்னைக்குங்க இவனுங்களா எடுத்து பேசியிருக்கானுங்க? இவ்வளவு பேர் வந்திருக்கானுங்க இல்லையா, இந்த பத்து பதினோரு பேர் இருக்கானுங்க இல்லையா, இவனுங்க எல்லாருமே பேசினது ஒரே ஒரு டாபிக் தான், அந்த கவிஞனுடைய ஜாதிய ஆணவ படுகொலை. அந்த ஒரு டாபிக்கை பத்தி மட்டும்தான் இவனுங்க எல்லாருமே பேசி வச்சிருக்கானுங்க. அது ஒரு முக்கியமான விஷயம் தான், அது ஒரு சென்சிட்டிவான விஷயம் தான். ஆனா அதை பத்தி எல்லாம் இவனுங்க பேசுறதுனால என்ன ஆக போகுது, என்ன மாற போகுது? உண்மையை சொல்லணும்னா இந்த ஊடகத்தால மட்டும் கிடையாது, யாராலையுமே இந்த ஜாதியம் அப்படின்ற ஒரு விஷயத்த மாத்தவே முடியாது. நீங்க தொடர்ந்து ஜாதியை பத்தி பேசிட்டே இருந்தீங்கன்னா, ஜாதியை தீண்டாமை, ஜாதி அடக்குமுறை, இது மாதிரியான ஆணவ படுகொலைகள், இதை பத்தி எல்லாம் நீங்க தொடர்ந்து பேசுறதுனால ஒன்னும் மாற போறது கிடையாது. முக்கியமா ஊடகங்கள் இவனுங்க இருக்கிறானுங்க இல்லையா, இவனுங்க பண்ணக்கூடிய இந்த விஷயத்தினால எதுவுமே மாறாது. இந்த கவிஞனுடைய ஆணவ படுகொலை குறித்து பேசியிருந்தாங்க இல்லையா, இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே இன்னும் ரெண்டு சம்பவம் நடந்து போச்சு. அதுலயும் இந்த விசிகா காரங்க அந்த விவகாரத்துக்கு நீதி கேட்க போயிருக்காங்க, போராட்டம்லாம் பண்ண போயிருக்காங்க. அந்த நேரத்துல காவல்துறை ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, ஏன்பா ஏய் இங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாதீங்க, அங்க நடந்த பிரச்சனை ஒரே சமூகத்துக்குள்ளதான், ஓகேவா, ஒரே சமூகத்துக்குள்ளதான் நடந்திருக்கு, இது மாதிரிலாம் நீங்க பிரச்சனை பண்ணீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேறன்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக அந்த விசிகா கும்பல் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணாம திருச்சி ஓடி போயிட்டு இருக்கானுங்க. இது மாதிரியான விவகாரங்கள், ஜாதிய விவகாரம்லாம் இருக்கு இல்லையா, இதை யாராலையுமே எப்பவுமே மாத்தவே முடியாது. யாராச்சும் ஒருத்தவங்க உங்களை சந்திக்க வந்தாங்கன்னா, ஒரு பெரியவர் உங்களை சந்திக்க வந்தாங்கன்னா, நீ என்ன கவுடாவா அப்படின்னு கேட்கிற ஒரு மனப்பான்மை மாறுற வரைக்கும் இந்த ஜாதிய ரீதியில நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கும். கவின் படுகொலை குறித்து பேசுறீங்க, அது நியாயமானதுதான், கண்டிப்பா பேசிதான் ஆகணும். ஆனா இந்த பக்கம் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்க அப்படியே மூடி மறைக்கிறீங்க இல்லையா, அது தப்பு தானே? அது எந்த விதத்துல நியாயம்? ஒரு ஊடகம் இது மாதிரிலாம் பண்ணலாமா? அதுலயும் இந்த டிபேட் ஷோல பேச வந்தவனுங்கள எவனாச்சும் ஒருத்தனாச்சும் யோகியவானுங்களா இருக்கிறானுங்களா? ஒருத்தனாச்சும் உத்தமனுங்களா இருக்கிறானுங்களா? இந்த கருப்பழனியப்பன் இருக்கார் இல்லையா, இவரு இப்ப வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் அவங்க சொந்தக்காரங்களாலேயே, அவங்க சொந்த பெரியப்பாவாலேயே இந்த ஜாதிய கொடுமையை அனுபவிச்சுட்டு தான் வராரு. இந்த ஆளால தன் சொந்தக்காரங்களே மாத்த முடியல, அந்த ஜாதிய மனப்பான்மையிலிருந்து அவங்கள வெளியே கொண்டு வர முடியல. இந்த லட்சணத்துல இந்த ஆளு இங்க யார்கிட்ட பேசி என்னத்தை மாத்த போறாரு, என்னத்தை கிழிக்க போறாரு? அடுத்து இந்த வன்னியரசை பாருங்களேன். வன்னியரசு சார், உங்களுக்கு எல்லாம் இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு ஏதாச்சும் தகுதி இருக்கா சொல்லுங்க? உங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு சொல்லி நீங்க இந்த விவகாரத்தை குறித்து இங்க பேச வந்திருக்கீங்க. அடுத்த ஆடு அமீர், உங்களுக்கு எல்லாம் இந்த ஜாதின்ற விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு துளி கூட அருகதை கிடையாது. இவர் மகளின் திருமணம் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நடந்தது. அந்த இடத்துல ஆண்கள் செல்லும் பாதை, பெண்கள் செல்லும் பாதைன்னு தனித்தனியா ஒரு இடத்தை இவர் வச்சிருந்தாரு.
பெண்ணுடைய கல்யாணம், ஓகேங்களா, அவருடைய சொந்த மகளின் கல்யாணம். ஆனா அந்த கல்யாணத்துல அவர் மகளையே காணோம். அவருடைய மகளை அவரு பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சிருந்தாரு. சொந்த பொண்ணோட கல்யாணம் நடந்திருக்கு. ஆனா அந்த கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு சொந்த பொண்ணையே காட்டல, கல்யாண பொண்ணையே காட்டல. தாம் புள்ளைய பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சு பாரா. ஆனா இங்க வந்து கையில மைக்க பிடிச்சிக்கிட்டு ஜாதி எல்லாம் பாக்காதீங்க, ஜாதிய பார்க்காம நீங்க காதல் பண்ணுங்க, ஜாதியை உடைச்சிட்டு நீங்க காதல் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. நாம நம்ம பொண்ணை ஜாதியை கடந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோமா, அதே மாதிரிதான் அவங்க வீட்டுல இருக்கக்கூடியவர்களும் அவங்க பெண்களை நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நீ நினைக்கவே மாட்டியா? அந்த கில்ட் அப்படின்றது உனக்கு வரவே வராதா? அடுத்து இந்த நெல்சன் சேவியர் அப்புறம் ஆவுடையப்பன், இவங்க ரெண்டு பேருமே நீங்க பொலிட்டிக்கல் இன்டர்வியூஸ்ல பாத்திருப்பீங்க. இவனுங்க சரியான திமுக கொத்தடிமை ஊடகவாதிகள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா டேய், நீங்க ஊடகவாதிகளா இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு வேற டாபிக்கே இல்லையாடா? தெரியாம கேட்கறேன், உங்களுக்கு வேற டாபிக்கே கிடைக்கலையாடா? சென்னையில பன்னெண்டு பதிமூணு நாட்களாக தூய்மை பணியாளர்கள் அவ்வளவு பேர் போராட்டம் பண்றாங்க. மழைன்னு கூட பார்க்காம மழை நனைஞ்சுக்கிட்டு போராட்டம் பண்றாங்க. அவங்க விவகாரத்துல மேயர் பிரியா, அமைச்சர் சேகர் பாபு இவங்க எல்லாருமே பச்சையா போய் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி எல்லாம் பேசாம இங்க என்னடா இதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, ஜாதி ஆணவ படுகொலை குறித்து பேசிட்டு இருக்கீங்க, இதை பத்தி பேசுறதுனால யாருக்கு என்னடா பிரயோஜனம்? சரி, கவின் படுகொலை முக்கியம்தான், பட்டினத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை கொன்னு இருக்காங்க, நாம அதை பத்தி தான் பேசி ஆகணும். மற்ற விவகாரத்தை நம்ம அப்புறமா பேசிக்கலாம். ஆனா இந்த கவின் விவகாரத்தை குறித்து நம்ம பேசிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன், கண்டிப்பா நீங்க அதுக்கும் பதில் சொல்லணும். இதே மாதிரி இதே டவுன் சவுத்துல ஒரு இடத்துல இஸ்லாமிய பெண்ணை காதலித்த பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு இளைஞர், அவர் பேரு தனுஷ்ன்னு நினைக்கிறேன், அவரு அந்த இஸ்லாமிய பெண் வீட்டுல தூக்குல தொங்கிட்டு இருந்தாரு. அவன் எப்படி அங்க போனா, அவன் எப்படி தூக்குல தொங்குனா, அவனா தொங்குனானா இல்லைன்னா அந்த இஸ்லாமிய காதலி அவங்க வீட்டுல உடைய பெற்றோர்கள் அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் அவனை அடிச்சு கொன்னாங்களா, பொண்ணு போட்டு தூக்குல தொங்க விட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அதை பத்திலாம் நீங்க பேசுனீங்களா? அட்லீஸ்ட் இந்த கவின் விவகாரத்துக்கு பொங்குன மாதிரி செய்திகள் போட்ட மாதிரி அந்த தனுஷ் விவகாரத்துல யாராச்சும் பொங்குனீங்களா? செய்திகள் போட்டீங்களா? செய்திகள் கூட போடலையே. ஊடகங்கள் பெருசா அந்த விவகாரம் குறித்து விவாதிக்க கூட தயாரா இல்லையே. ஏன்னா சம்பந்தப்பட்டவர்கள் இஸ்லாமியரா இருக்காங்க, அதை காட்டிலும் அவங்க திமுக காரங்களா இருக்காங்க. அதனால இவனுங்க யாருமே வாயை திறக்கல, ஊடகங்கள் பெருசா செய்தியாவே போடல. டே ஆடு அமீர், உன் சமூகத்தை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய பெண்ணை காதலிச்சதுனாலதான் தனுஷ் இப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்காரு, செத்து போயிருக்காரு. அதை பத்தி ஏன்டா பேச மாட்டேங்கிற? கவின் பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்க, கவினுக்கு நடந்த அந்த விவகாரம் குறித்து எல்லாம் பேசிட்டு இருக்க, தனுஷ் தனுஷ்க்கு நடந்தது ஏன் பேச மாட்டேன்ற? உங்க ஆளுங்க அப்படின்றதுனால அமைதியா இருக்கியா, மூடிக்கிட்டே இருக்கியா? இதுல பேசுற எல்லாருமே பாருங்களேன், இவனுங்க இங்க ஜாதிய ஆணவ படுகொலைன்னு பேச வந்துட்டு இவனுங்க சுத்தி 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 வந்து நிக்கிற இடம் ஹிந்து மதம், சனாதன தர்மம். இதுலதான் இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, இங்கதான் ஜாதிய தீண்டாமைகள் இருக்கு, இங்கதான் இது மாதிரியான மோதல்கள் இருக்கு, இங்கதான் ஏற்ற தாழ்வுகள் அப்படின்றது இருக்கு, இங்கதான் படுகொலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதனால நீங்க ஹிந்து மதத்தை விட்டு வெளியே வாங்க, கிறிஸ்துவ மதத்துக்கு வாங்க, இஸ்லாமிய மதமா மாறிப்போங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கானுங்க. ஏன்டா டேய், இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எல்லாம் உண்மையாலே ஒரு சமூக அக்கறை, சமூக கடமை, சமூக பொறுப்பு இருக்குன்னா தமிழகத்துல நடக்கக்கூடிய விவகாரங்களை குறித்து பேசணும் தானே. இந்த கவின் விவகாரம் நடந்தது இல்லையா, அதுக்கப்புறமாவே இன்னும் ரெண்டு மூணு சம்பவங்கள் நடந்து போச்சு. அதை பத்தி எப்படா பேச போறீங்க? இன்னும் கவின்லயே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. இவனுங்களுக்கு இந்த விவகாரம் குறித்து பேசணும், மக்களிடத்துல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. தமிழகத்துல நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் குறித்து மக்கள் பேசக்கூடாது, மக்கள் அதுல வந்து அவங்களுடைய கவனத்தை சிதற விடக்கூடாது. எல்லாத்தையுமே நம்ம திசை திருப்பணும். இதுக்கெல்லாம் காரணம் ஹிந்து மதம் தான் சொல்லணும். யாரும் திமுகவை கை காட்டி பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திமுக கொத்தடிமைகள் இங்க வந்து இப்படி கத்திட்டு இருக்கானுங்க. நம்மளுடைய சட்டத்திலேயே ஜாதி அப்படிங்கிறது இருக்கு. ஜாதிய பெருமை பேசுறத நம்மளுடைய சட்டமே அனுமதிக்குது. ஆனா பிற ஜாதியை இழிவா பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. பட் இந்த விவகாரம் இருக்கு இல்லையா, இது தமிழகத்துல மட்டும் அப்படியே உல்டாவா இருக்கு. தமிழகத்துல ஜாதிய பெருமை பேசக்கூடாதுன்னு சொல்லுவானுங்க. ஆனா பிற ஜாதியினரை இழிவா பேசலாம், கேவலமா பேசலாம், தரைக்குறைவா விமர்சனம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவானுங்க. தமிழகத்துல எங்க என்ன நடந்தாலும், என்ன ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும், இந்த ஜாதி விவகாரத்துல இன்னொரு அசம்பாவிதம் நடந்தாலும் இதுக்கு காரணம் பாப்பான் தான், இதுக்கு பின்னாடி இருக்கிறது பாப்பான் தான் சொல்லுவானுங்க. எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம நம்மளை பிடிச்சிதான் தூங்குவானுங்க. அவனுங்களை பார்த்து இந்த மாதிரி யாரும் பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முன்கூட்டியே இவனுங்க என்ன பண்றானுங்க, மத்தவங்களை கை காட்டி பேசிட்டு இருக்கானுங்க. இந்த பட்டியலின சமூகத்திலேயே அருந்ததியினர் சொல்லிட்டு ஒரு பிரிவு இருக்கு. அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்க மற்ற பட்டியலினத்தவர்களால எவ்வளவு தாக்கப்படுறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் துயரங்கள் இருக்கு, அவங்கள பத்தி என்னைக்காச்சும் இங்க இருக்கக்கூடியவர்கள் பேசியிருக்காங்களா? அருந்ததியினரும் இந்த பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தானே, அவங்க எவ்வளவு துயரப்படுறாங்க, அவங்க எவ்வளவு நசுக்கப்படுறாங்க, அவங்கள பத்தி இங்க யாராச்சும் பேசுறாங்களா? இல்ல, பேசுறது இல்ல. இவங்களுக்கெல்லாம் இத மாதிரியான நபர்களுக்கெல்லாம் பட்டியலினத்துல இருக்கக்கூடியவர்கள் கஷ்டப்படுறதை பார்த்து இவங்களுக்கு கஷ்டம் கிடையாது. இவங்களுக்கு தேவை இப்போ திமுகவிற்கு எதிராக யாரும் பேசிடக்கூடாது, திமுகவை யாரும் கை காட்டி பேசிடக்கூடாது, சுட்டி காட்டி பேசிடக்கூடாது. அதனாலதான் டைவர்ட் பண்றதுக்கு இத மாதிரிலாம் கத்திட்டு வரானுங்க. தமிழகத்துல நடக்கக்கூடிய இந்த விவகாரங்கள் எல்லாமே திசை திருப்பணும் அப்படின்றதுக்காக இவனுங்க எல்லாருமே இப்படிப்பட்ட ஒரு நெரட்டிவ் செட் பண்ணிட்டு வரானுங்க. எனக்கு இந்த ப்ரோக்ராம் பார்க்கும்பொழுது ஒரு சின்ன வருத்தம் தான் இருந்தது. அது என்னன்னா, இதுல நம்முடைய சிபி செந்தில் வந்திருக்கணும், அவன் பேசியிருக்கணும். அதே மாதிரி சுந்தரவல்லி அம்மையார் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்திருக்கணும், அவங்களும் ஏதாச்சும் பேசியிருக்கணும். அவங்க ஏதாச்சும் பேசியிருந்தாங்கன்னா இன்னும் ஒரு நாலு பாயிண்ட் எனக்கு கிடைச்சிருக்கும். மிஸ் ஆயிடுச்சு. தயவு செய்து அடுத்த முறை இது மாதிரியான மட்டமான நிகழ்ச்சிகள் நடத்தும் பொழுது அந்த ரெண்டு பேரை கூப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். எங்களுக்காக தயவு செய்து சுந்தரவல்லி அவர்களையும் சீப்பு செந்திலையும் கூப்பிடுங்க. கடைசி வரைக்கும் இவனுங்க இந்த பத்து பதினோரு ஜோக்கர்கள் ஜாதிய ஆணவ படுகொலை குறித்து பேசுறேன்னு சொன்னானுங்களே ஒழிய எந்த சமூகம் இப்படி பண்ணாங்க அப்படின்றத சொல்லவே இல்லை. இவனுங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி எல்லாத்துக்குமே காரணம் பிராமணன் தான், எல்லாத்துக்குமே காரணம் ஹிந்து தர்மம் தான், எல்லாத்துக்குமே காரணம் சனாதனம் தான் அப்படின்ற மாதிரி பேசினானுங்க. அவங்களதான் கை காமிச்சு பேசிட்டு இருந்தானுங்க. ஆனா கடைசி வரைக்கும் எந்த சமூகத்தினால இது மாதிரி நடந்தது அப்படின்றத பத்தி பேசல. இவனுங்க சொம்படிக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் ஜாதிய மாநாட்டுல பங்கெடுத்து பேசினாங்க இல்லையா, அது பத்தி எல்லாம் இவனுங்க பேசுறது இல்ல. அதுலயும் ஆடு அமீர்லாம் நினைத்தையோ பேசிட்டு இருந்தான். இந்து மதத்தை குறித்து பேசக்கூடிய இவனுங்களால மற்ற மதத்துல நடக்கக்கூடிய விவகாரங்களை குறித்து பேச முடியுமானா சத்தியமா பேச முடியாது. அது மாதிரிலாம் பேசினா என்ன நடக்கும், அவனுங்கெல்லாம் என்ன பண்ணுவானுங்க அப்படின்றது இவனுங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ இவனுங்க சுத்தி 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 இந்து மதத்துலதான் வந்து நிப்பானுங்களே ஒழிய மத்தபடி வேற எதை பத்தியும் பேசவே மாட்டானுங்க. வேற எதை பத்தியும் உங்களுக்கு கவலையே கிடையாது. ஆண்டாண்டு காலமாக திமுக என்ன மாதிரியான அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ அதே தான் இப்பவும் பண்றாங்க. இந்த ஊபிஸ்களை, இந்த கொத்தடிமைகளை வச்சுக்கிட்டு இப்பவும் அதை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவனுங்களும் காசுக்கு வாலாட்டிக்கிட்டு தான் இருக்கானுங்க. எப்பதான் இந்த கொத்தடிமைகள் மாற போறானுங்களோ, எப்பதான் அந்த அடிமை புத்தியிலிருந்து வெளியே வர போறானுங்களோ, எல்லாம் அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சோ அதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.